ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா சரித்திரம் மற்றும் பூகோளம் அதை பற்றி இந்த நாடகத்தினுடைய முழு வரலாறையும் தெரிந்தவர் தந்தை ஒருவர்தான். அவர் என்ன கூறுகின்றார் என்று பார்ப்போம் இந்த தலைப்பில். இப்போது உங்களுக்கு ஸ்ரீமத் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. சிரேஷ்டமானவர்களாக ஆவதற்காக. சத்தியுகத்தில் பாரதம் சிரேஷ்டாச்சாரியாக, அதாவது மிக உயர்ந்ததாக இருந்தது. இதுவரையிலும் கூட அவர்களை பூஜித்துக் கொண்டே இருக்கிறார்கள். பாரதத்தில் பிரகஸ்பதியின் தசா இருந்தது என்றால் சத்தியுகம் இருந்தது. இப்போது ராகுவின் தசாவில் பாருங்கள், பாரதத்தின் நிலை என்னவாக ஆகிவிட்டது. அனைவரும் நேர்மையற்றவர்களாக ஆகிவிட்டனர்கள். பாபா நேர்மையானவர்களாக ஆக்குகின்றார். ராமராஜ்யம் வேண்டும் என்று சொல்கிறார்கள். ஆக ராவண ராஜ்யத்தில் தான் உள்ளனர் இல்லையா? நரகவாசிகளாக உள்ளனர். ராவண ராஜ்யம் நரகம் எனப்படுகின்றது. சொர்க்கமும் நரகமும் பாதி பாதியாக உள்ளன. ராவண ராஜ்யம் என்பது எதை சொல்லப்படுகின்றது? ஆக முதன் முதலில் இந்த நிச்சய புத்தியை உருவாக்க வேண்டும். அவர் நம்முடைய தந்தை. ஆத்மாக்களாகிய நாம் அனைவரும் சகோதரர்கள். தந்தையிடமிருந்து அனைவருக்கும் ஆஸ்தி கிடைப்பதற்கு உரிமை உள்ளது, கிடைத்திருந்தது. பாபா ராஜயோகம் கற்பித்து சுகதாமத்தின் எஜமானர்களாக ஆக்கியிருந்தார். மற்ற அனைவரும் சாந்தி தாமம் சென்று விட்டனர். இதையும் குழந்தைகள் அறிவார்கள். விருட்சபதி சைத்தன்யமானவர், சத்சித் ஆனந்த சொரூபமானவர். ஆத்மா சத்தியமானது, சைத்தன்யமானதாகும். பாபா கூட சத்தியமானவராக, சைத்தன்யமாக, விருட்சபதியாக உள்ளார். இது தலைகையான மரம் இல்லையா? இதன் விதை ரூபமான தந்தை மேலே உள்ளார். பாபா தான் இப்பொழுது பூமிக்கு கீழே இறங்கி வந்து நமக்கு சொல்லி புரிய வைக்கிறார். எப்போது நீங்கள் தமோ பிரதானம் ஆகிவிடுகிறீர்களோ அப்போது பாபா சத்தோ பிரதானமாக ஆக்குவதற்காக வருகின்றார். இந்த சரித்திரம் பூகோளம் திரும்பவும் நடைபெறுகிறது. இது 5000 வருஷத்தினுடைய நாடகத்தில் இதன் பாகத்தை கொஞ்சம் புரிய வைக்கின்றார். ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் தந்தை சத்கதி அளிப்பவர் ஒருவரே என்று கூறுகிறார். அதனை பற்றி சற்று சிந்தனை செய்வோம். உங்களுக்கு தெரியும், இந்த சிருஷ்டி சக்கரத்தின் ஆயுள் பற்றி தெரியும். இதன் ஆயுள் எவ்வளவு என்பதை மனிதர்கள் மறந்து விட்டுள்ளனர். மற்றபடி இந்த சாஸ்திரங்கள் முதலியவற்றை எல்லாம் பக்தி மார்க்கத்திற்காக உருவாக்குகின்றனர். அநேக பொய்களை எழுதிவிட்டிருக்கிறார்கள். அனைவருடைய தந்தையும் ஒருவர்தான். சத்கதியை அளிப்பவர் ஒருவரே ஒருவர்தான். குருக்கள் அநேகர் உள்ளனர். சத்கதி அளிக்கும் சத்குரு ஒருவர்தான் உள்ளனர். சத்கதி எப்படி ஏற்படுகிறது என்பதும் உங்களது புத்தியில் உள்ளது. ஆதிசநாதன தேவி தேவதா தர்மம் தான் சத்கதி எனப்படுகிறது. அங்கே கொஞ்சம் மனிதர்களே உள்ளனர். இப்போதோ எவ்வளவு ஏராளமான மனிதர்கள் உள்ளனர். அங்கோ தேவதைகளின் ராஜ்யம் மட்டும் இருக்கும். பிறகு அரச பரம்பரை விரிவடைகிறது. லட்சுமி நாராயணர் முதலாம் அவர், இரண்டாம் அவர், மூன்றாம் அவர், இப்படியே போகும். எப்போது முதலாம் அவர் இருப்பாரோ அப்போது எவ்வளவு குறைவான மனிதர்கள் இருப்பார்கள். இந்த சிந்தனையும் கூட உங்களுக்கு மட்டுமே நடைபெறுகிறது. இதை குழந்தைகளாகிய நீங்கள் அறிவீர்கள். பகவான் குழந்தைகளாகிய உங்கள் அனைவருக்கும் ஒருவரே. அவர் எல்லையற்ற தந்தை. எல்லைக்குட்பட்ட தந்தையிடமிருந்து எல்லைக்குட்பட்ட ஆஸ்தி கிடைக்கிறது. எல்லையற்ற தந்தையிடமிருந்து எல்லையற்ற ஆஸ்தி கிடைக்கிறது. 21 பிறவிகளுக்கான சொர்க்கத்தின் ராஜ பதவி. 21 தலைமுறை என்றால் முதுமை வரும்போது சரீரத்தை விடுகின்றனர். அங்கே தங்களை ஆத்மாக்களாக உணர்ந்துள்ளனர். இங்கே தேக அபிமானியாக இருக்கும் காரணத்தால் ஆத்மாதான் ஒரு சரீரம் விட்டு வேறொரு சரீரம் எடுக்கிறது என்பதை அறியாதிருக்கிறார்கள். இப்போது தேக அபிமானிகளை ஆத்மா அபிமானியாக ஆக்குவது யார்? இச்சமயம் ஒருவர் கூட ஆத்மா அபிமானியாக இல்லை. பாபா தான் வந்து ஆத்மா அபிமானி ஆக்குகிறார். அங்கே இதை அறிந்திருக்கிறார்கள். ஆத்மா ஒரு பெரிய சரீரத்தை விட்டு போய் சிறிய குழந்தையாக பிறக்கிறது. பாம்பின் உதாரணமும் உள்ளது. இந்த பாம்பு, குளவி முதலியவற்றின் உதாரணங்கள் எல்லாம் இங்கே உள்ளவை, இச்சமயத்தினுடையவை. அது பிறகு பக்தி மார்க்கத்திலும் பயன்படுகிறது. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. 1/5/2024 இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, நீங்கள் நிரூபித்துச் சொல்லுங்கள். எல்லையற்ற தந்தை நமக்கு தந்தையாகவும் இருக்கின்றார், ஆசிரியராகவும் இருக்கின்றார், சத்குருவாகவும் இருக்கிறார். அவர் சர்வவியாபியாக இருக்க முடியாது. கேள்வி: இச்சமயம் உலகத்தில் அதிகமான துக்கம் ஏன் உள்ளது? துக்கத்திற்கான காரணம் கூறவும். பதில்: முழு உலகத்தின் மீதும் ராகுதசா உள்ளது. இந்த காரணத்தால் தான் துக்கம் உள்ளது. விருட்சபதி பாபா எப்போது வருகிறாரோ அப்போது அனைவர் மீதும் பிரகஸ்பதி தசா அமர்கின்றது. சத்யுக திரேதாவில் பிரகஸ்பதி தசா உள்ளது. ராவணனின் பெயர் அடையாளம் இருக்காது. அதனால் அங்கே துக்கம் இருக்காது. பாபா வந்திருக்கிறார் சுகதாமத்தை ஸ்தாபனை செய்வதற்காக. அதில் துக்கம் இருக்க முடியாது. ஓம் சாந்தி. இனிமையிலும் இனிமையான ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தை அமர்ந்து சொல்லி புரிய வைக்கின்றார். ஏனெனில் குழந்தைகள் அனைவரும் இதை அறிவார்கள். நாம் ஆத்மாக்கள் நம்முடைய வீட்டிலிருந்து நாம் மிகவும் தூரத்திலிருந்து இங்கே வருகிறோம். வந்து இந்த சரீரத்தில் பிரவேசமாகிறோம் நமது பாகத்தை நடிப்பதற்காக. பாகத்தை ஆத்மாதான் நடிக்கின்றது. இங்கே குழந்தைகள் தங்களை ஆத்மா என உணர்ந்து பாபாவின் நினைவில் அமர்ந்திருக்கிறார்கள். ஏனெனில் பாபா சொல்லியிருக்கிறார், நினைவினால் குழந்தைகளாகிய உங்களுடைய பல பிறவிகளின் பாவங்கள் எரிந்து சாம்பலாகும் என்று. குழந்தைகளுக்கு தந்தை மீது யோகம் உள்ளது. இது ஆத்மாக்கள் மற்றும் பரமாத்மா, அதாவது குழந்தைகள் மற்றும் தந்தையின் திருவிழா. இது கல்யாணக்காரி சந்திப்பு. மற்ற எல்லாமே தீமை செய்யக்கூடிய கல்யாண்காரி என்று கூறலாம். பகவான் பக்தியின் பலனை குழந்தைகளுக்கு தருவார். என்ன தருகிறார்? உலகின் எஜமானராக ஆக்குகின்றார். நீங்கள் தந்தை என்பதை மட்டும் உறுதிப்படுத்தினால் போதாது. அவர் தந்தையாகவும் இருக்கிறார் என்றால் கல்வி கற்றுத்தரும் ஆசிரியராகவும் உள்ளார், சத்குருவாகவும் உள்ளார். இதுபோல் சொல்லி புரிய வைப்பீர்களானால் சர்வவியாபி என்ற சிந்தனை விட்டு போய்விடும். இதனை சேர்த்துக் கொள்ளுங்கள். பாபா ஞானக்கடல், அவர் வந்து ராஜயோகம் கற்பிக்கின்றார் என்று சொல்லுங்கள். அவர் கல்வி கற்றுத்தரும் ஆசிரியராகவும் இருக்கிறார் என்னும் போது எப்படி சர்வவியாபியாக இருக்க முடியும் என்று அவர்களிடம் கேளுங்கள். பாபா சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்கிறார், நாம் சொர்க்கவாசி ஆகிறோம். அத்துடன் இதையும் புரிய வைக்கிறார். நீங்கள் இங்கே அமரும்போது அசரீரியாகி அமர்ந்திருங்கள். இந்த ஞானம் கிடைத்துள்ளது. ஆத்மா தனி, வீடு தனி.
5 தத்துவங்களின் உருவம், அதாவது இந்த சரீரம் உருவாகின்றது. அதில் ஆத்ம பிரவேசமாகின்றது. அனைவருடைய பாகமும் நாடகத்தில் நிச்சயிக்கப்பட்டுள்ளது. முதன் முதலில் முக்கிய விஷயம் இதை புரிய வைக்க வேண்டும். பாபா மிக மேலான சுப்ரீம் தந்தை, மிக மேலான ஆசிரியர். லௌகீக தந்தை ஆசிரியர் குருவின் ஒப்பீடு பற்றி சொல்வதன் மூலம் உடனே புரிந்து கொள்வார்கள், வாக்குவாதம் செய்ய மாட்டார்கள். ஆத்மாக்களின் தந்தையிடம் முழு ஞானமும் உள்ளது. இது சிறப்பாகும். உங்களுக்கு இந்த சிருஷ்டி சக்கரத்தின் ஆயுள் பற்றி தெரியும். இதன் ஆயுள் எவ்வளவு என்பதை மனிதர்கள் மறந்து விட்டுள்ளார்கள். சத்தியுக சாஸ்திரங்களில் என்னவெல்லாமோ எழுதி உருவாக்கி விட்டார்கள் பொய்களை எல்லாம். ஆனால் தந்தையோ ஒருவர் தான், சத்கதி அளிப்பவரும் ஒருவர் தான். ஆகவே நன்றாக புரிய வையுங்கள். இப்போது நீங்கள் 21 பிறவிகளுக்கு சத்கதி அடைகிறீர்கள். பிறகு குருவும் அவசியம் வேண்டும் அல்லவா? மேலும் வரதானம், எல்லைக்குட்பட்ட குறும்புகளில் இருந்து விடுபட்டு ஆன்மீக பெருமிதத்தில் இருக்கக்கூடிய அன்பான புத்தி உள்ளவராகுக. ஸ்லோகன்: பாபா மீது, சேவையின் மீது மற்றும் பரிவாரத்தின் மீது அன்பு இருக்குமானால் கடின உழைப்பிலிருந்து விடுபட்டு விடுவீர்கள். ஓம் சாந்தி.
கண்களினால் காண முடியாத சிவனுனை கண்டேனே ஞான கண்ணாலே.
மனிதர் யாரும் சொல்ல முடியாத ஞானம் கேட்டேனே, உன்னை உணர்ந்தேனே.
கண்களினால் காண முடியாத சிவனுனை கண்டேனே ஞான கண்ணாலே.
மனிதர் யாரும் சொல்ல முடியாத ஞானம் கேட்டேனே, உன்னை உணர்ந்தேனே.
பிரம்மா உடல் எனும் தேரிலேறி வந்தாயே, பிரம்மா உடல் எனும் தேரிலேறி வந்தாயே.
மறைமுகமாக என்னை மன்னனாக்க வந்தாயே, மறைமுகமாக என்னை மன்னனாக்க வந்தாயே.
உன் நினைவில் விஷத்தை நானும் மருந்த அமிர்தம் ஆகிடுமே.
கண்களினால் காண முடியாத சிவனுனை கண்டேனே.
என்னுடைய நெஞ்சமெனும் பூவில் மனம் வீசிடுவாய், என்னுடைய நெஞ்சமெனும் பூவில் மனம் வீசிடுவாய்.
என்னுடைய உள்ளமென்னும் ஊஞ்சலில் ஆடிடுவாய், என்னுடைய உள்ளமென்னும் ஊஞ்சலில் ஆடிடுவாய்.
கண்கள் தூங்கும் நேரத்திலும் கூட நினைவு தூங்காதே.
கண்களினால் காண முடியாத சிவனுனை கண்டேனே.
உன்ன உணவும் நீரும் உடையும் இடமும் தந்தாயே, உன்ன உணவும் நீரும் உடையும் இடமும் தந்தாயே.
எந்தன் சுவாசம் போல் என்னுடனே வாழ்ந்தாயே, எந்தன் சுவாசம் போல் என்னுடனே வாழ்ந்தாயே.
கொஞ்ச நேரம் உன்னை மறந்த போதும் இதயம் இயங்காதே.
கண்களினால் காண முடியாத சிவனுனை கண்டேனே.
மனிதர் யாரும் சொல்ல முடியாத ஞானம் கேட்டேனே.
சிவனுனை உணர்ந்தேனே, சிவனுனை உணர்ந்தேனே.